ஹாய், இன்றைக்கி நம்ம வீட்டில் Sunday ரெசிபி என்னென்னு பார்த்துடலாம் வாங்க. சிக்கன் வந்து ரெண்டு விசில் விட்டு ஆஃப் பண்ணியாச்சுங்க. ஹோல் ஸ்பைசஸ் எடுத்துகிட்டு நம்ம வறுத்து தான் அரைச்சி குழம்பு வைக்க போகிறோம். அதுக்கு தக்காளி, தேங்காய், வெங்காயம் இதெல்லாமே இதையும் வதக்கி தான் எடுக்க போகிறோம் எண்ணெயில். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, மஞ்சத்தூள், உப்பு போட்டு சிக்கன் ரெண்டு விசில் விட்டாச்சு. இதெல்லாமே வந்து நம்ம தாளிப்புக்குங்க. தக்காளி, பெப்பர் சேர்த்துட்டு ஒரு சூப்பரான ரசம், நான்வெஜ்னா ரசம் எல்லாம் இல்லை. சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ்க்கு மசாலா அரைச்சி ஊற வச்சு வச்சுருக்கேங்க. சாதம் சூடாக ரெடி ஆயிடுச்சு. சிக்கன் குழம்பு பாருங்கள் எந்த அளவுக்கு வந்திருக்குன்னு சொல்லிட்டு சும்மா அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் வறுத்தரைச்சி வச்சு பாருங்கள். ரசமும் அவ்வளோ நல்லாயிருக்கும். நம்ம நான்வெஜ் சாப்பிட்டாலே கொஞ்சம் ரசம் குடிக்கிறது இயல்பு, எல்லார் வீட்லேயும் அப்படி தான். சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவும் போட்டு எடுத்தாச்சு. ரொம்ப ஹார்டாக இல்லாமல் சாஃப்டாக இருக்குது. இந்த சிக்கன் குழம்பு வந்து பார்த்துட்டிங்கன்னா தோசை, இட்லி, சப்பாத்தி, பூரிக்கு கூட நல்லாயிருக்கும். நம்ம அந்த மாதிரி தான் வச்சுருக்கோம். ரொம்ப கெட்டியாகவும் இல்லாமல் ரொம்பவும் தண்ணியெல்லாம் வச்சுருக்கோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Bye friends.